கஷ்டங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் நீங்க பெருசா கனவு கண்டீங்கன்னா அப்ப இது உங்களுக்காகத்தான். வாழ்க்கை ஒரு பயணம், ஒவ்வொரு நாளும் ஒரு புது அடி. சில சமயம் நாம் தடுக்கி விழுவோம். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, விழுறது தப்பு இல்ல, எல்லாம் அப்படியே இருக்கிறதான் தப்பு. வரலாற்றில் பெரிய ஜெயிச்சவங்க யாருமே சுலபமான வழியில போகல. அவங்க எல்லாரும் தோல்விகளை போராடினாங்க. சறுக்கல்கள் அவங்கள் முடக்கி போடவிட அவங்க ஒரே ஒரு நம்பிக்கையை கெட்டியா பிடிச்சிருந்தாங்க. என்னால முடியுமா? கண்டிப்பா என்னால முடியும், நான் செய்வேன். முதல்ல உலகம் நம்ம முயற்சிய நம்பாம இருக்கலாம், ஆனா நான் நம்மள் நம்பணும். உங்க திறமை, உங்க கனவுகள், உங்க கடின உழைப்பு, இது எல்லாம் ஒண்ணு சேரும்போது வெற்றி நிச்சயம். நம்ம வாழ்க்கைய நம்மால மாத்த முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நான் நம்ம மேல நம்பிக்கை வச்சா எந்த தடையும் நம்மால ஜெயிக்க முடியும். நம்ம கனவுகள் வாழ முடியும். இன்னக்கே ஆரம்பிங்க. ஒரு சின்ன அடி எடுத்து வச்சாலும் அது கணக்குதான். ஒரு நாள் அந்த சின்ன முயற்சி ஒரு பெரிய வெற்றியா சூக்கும். நம்புங்க, சாதிங்க.